பொதுவாக நமக்கு தெரியாத விஷயங்களை பற்றி உண்மைகளை உணர்த்துபவர்களே ஞானிகளும் ரிஷிகளும். இயற்கையினுடைய நியதிகளையும் இயற்கையினுடைய இயக்கங்களையும் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் குருநாதர் இந்த உபதேசத்தை நமக்கு கொடுக்கின்றார்கள். ஒரு உயிருக்குள் ஏற்படும் துடிப்பின் நிலையும் சரி, நாம் இன்று மின்சாரம் என்று உபயோகப்படுத்துகின்றமே அதிலே பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற இயக்கமும் சரி, இது எல்லாமே எதிர்மறையான இயக்கங்களினால் ஏற்படக்கூடிய மின் ஆற்றல் தான். நம் உயிருக்குள் துடிப்பு ஏற்பட வேண்டும் என்றாலும் அதற்கு எதிர்மறையான ஒரு உணர்வு இயக்கவா இயக்கமாக தொடர்ந்து அதை மாறி மாறி இயக்க வேண்டும். நாம் உபயோகப்படுத்தும் மின்சாரமும் பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற இணைப்பை கொடுத்தால்தான் எதுவுமே இயங்கும். ஆக இதற்கெல்லாம் மூல காரணம் நம் பிரபஞ்சத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் என்று சொன்னாலும் அதிலே மாறுபட்ட இயக்கங்கள் என்பது மிகவும் முக்கியமானது. ஏன் இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த வாழ்க்கையில் நாம் யாருமே தவறு செய்யவில்லை என்றாலும் கூட சந்தர்ப்பத்தால் தான் ஒவ்வொரு மனிதனும் எதிர்மறையான, அதாவது தான் எண்ணியதற்கும் வெளியே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கும் மாறுபட்ட நிலைகளை சந்திக்க நேருகின்றது. இதற்கு நாம் ஜோசியக்காரனிடமோ நேரம் காலம் என்றோ அல்லது கிரகங்களை பற்றியோ எதை எதையும் நாம் சிந்திக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு உயிருமே ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய நிலைகள் பெற்றுதான் அந்த ஒரு நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கத்தின் தன்மை கொண்டுதான் உயிர் உருவானது. அதே சமயத்தில் அங்கே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள் எப்படி எதிர்மறையாக இயக்கங்களாகி ஒன்றுக்கொன்று போர்முறையாகின்றதோ, இதே போன்றுதான் நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் என்று சொல்லுகின்றமே, அவர்களும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் ஆதிக்கத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதிலே ஒத்த உணர்வு கொண்ட நட்சத்திரத்தின் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருந்தால் நம்முடன் ஏற்றுக்கொண்ட நிலையாக வரும். அப்படி இல்லை என்றால் எதிர்மறையாகத்தான் இது இயக்கும். ஏனென்றால் துடிப்பின் இயக்கத்திற்குள் கவர்ந்து கொண்ட உணர்வினை ஜீவ அணுக்களாக மாற்றக்கூடிய சக்தி பெற்றதான் ஒவ்வொரு உயிரும். ஆனாலும் உதாரணமாக ஒரு கார்த்திகை நட்சத்திரம் அறிந்திடும் அறிவாற்றல் கொண்ட எதையுமே அறிவாக இயக்கக்கூடிய நிலைகள் இருந்தாலும் அதிலே மாறுபட்ட எதிர்மறையான நட்சத்திரத்தினுடைய அதை ஆதிக்கம் கொண்ட ஒருவரை நாம் சந்திக்க நேர்ந்தால் அதில் எதிர்மறையாகத்தான் இயக்கும். ஒவ்வொரு நட்சத்திரமே ஒவ்வொரு விதமான வலுவின் தன்மை பெற்றது, ஒன்றுக்கொன்று ஒத்து ஒத்துக்கொள்ளாத நிலைகள் கொண்டது. இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தின் சக்தியை கொண்டவர்கள் அவர்கள் உடலில் எடுத்துக்கொண்ட எண்ணத்தின் நிலையில் கொண்டு அவர் மாறுபட்ட இன்னொரு நட்சத்திரத்தின் சக்தி கொண்ட ஒருவரை அவர் சந்திக்க நேருகின்றார் அல்லது நட்புடனே இருக்கின்றார் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுமே எதிர்மறையான நிலைகள் கொண்டு உருவாகி அதனால் தாவர இனங்களும் விளைகின்றது. அந்த தாவரத்தில் விளைந்ததை உணவாக உட்கொள்ளும் பொழுது சிலவை கார்த்திகை நட்சத்திரத்திற்கு ஒத்து வரும் அவருக்கு, அதனால் அங்கே மகிழ்ச்சியின் தன்மையாக வரும், வலு கொண்டதாகவும் வரும். ஆனால் அதுவே மற்ற நட்சத்திரத்தின் சக்தி கொண்டவருக்கு எதிர்நிலைகளாக வரும். அப்போது இந்த காட்சி கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய நிலைகள் சொல்லால் நமக்குள் வரப்படும் பொழுது அதை நாம் செவிமடுத்து கேட்டோம் என்றால் நம்மை அறியாமலே தீமை விளைவிக்கும் நிலையாக அங்கே வரும். நாம் நட்பு கொண்டு இயக்கினாலும் கூட இது போன்ற அந்த கலவைகளாகி உணவாக உட்கொள்ளும் நிலைகள் எதிர்மறையாக இப்படி இயக்க சக்தி வரும். ஆனால் அந்த முதலில் சொன்னது போன்று இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒன்றுக்கொன்று எதிர்மறை ஆகும் பொழுதுதான் இந்த விண் உலகில் வானுலகில் ஆற்றல் மிக்க இயக்க சக்தியை இயக்க சக்திக்கு வருகின்றது. ஆக ஒன்றுடன் ஒன்று ஒன்று நிலைகள் வரப்படும் பொழுது எதிர்மையான எதிர்மறையான உணர்வு வரும் பொழுது அதனுடைய இயக்கம் வருகின்றது. ஆக மாறுவதற்கும் காரணம் அதுதான், இயக்குவதற்கும் காரணம் அதுதான், உருவாவதற்கும் அதுதான் காரணம். ஒரு எலக்ட்ரானிக் என்ற நிலையானாலும் கூட அதை இயக்க வேண்டும் என்றால் எதிர்மறையான நிலைகள் இருந்தால்தான் அது இயக்கமாகும். நாமும் இந்த கம்ப்யூட்டர் அதனுடைய பாஷைகளை பற்றி, அதாவது ஆம் இல்லை அல்லது சைவர் ஒன்று என்று நாமும் விஞ்ஞான அறிவு கொண்டு படித்திருக்கின்றோம். ஆக இந்த எலக்ட்ரானிக் எப்படி எதிர்மறையான உணர்வின் இயக்கம் கொண்டு அது இயக்க சக்தியாக மாறி நாம் படமாகவோ மற்ற எத்தனை நிலைகள் கம்ப்யூட்டரில் செயல்படுத்தி காட்டுவது போன்றுதான் நம்முடைய உணர்வுகளும் எண்ணங்களும். ஏனென்றால் நமது உயிர் எலக்ட்ரிக்காக இருந்தால் நாம் நுகர்வதை எலக்ட்ரானிக்காக மாற்றி அந்த உணர்ச்சிகள் எண்ணங்கள் அதன் வழிதான் வருகின்றது. ஆக ஒரு உணர்வின் சக்தி நம் உடலுக்குள் அது ஒத்துக்கொண்ட உணர்வாக இருந்தாலும் எதிர்மறையான நிலைகள் இருக்கும் பொழுதுதான் நமக்குள் உந்தி இயக்கும் நிலைகளாக நாம் செயல்படுகின்றோம். உதாரணமாக நாம் வலுக்கொண்டவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் திடீரென்று எதிர்பாராத விதமாக நம் அருகிலே வெகு அருகிலே ஒரு பஸ்ஸோ காரோ வேகமாக வரும்பொழுதுதான் அந்த உணர்வின் இயக்கத்தால் ஆ என்று பயப்படும் போதுதான் விலகுகின்றோம். அல்லது ஒரு மாடோ நாயோ ஏதோ விரட்டி வருகிறது என்றால் அந்த பயமான உணர்வு நமக்குள் உந்தினால்தான் அதிலிருந்து விலகிச் செல்லும் எண்ணங்கள் வரும். இல்லை என்றால் அப்படியே தான் சென்று கொண்டிருப்போம். ஆக நம்மை காத்துக்கொள்ள அந்த எதிர்மறையான உணர்வின் இயக்கம் நமக்கு வேண்டியிருக்கின்றது. இதை போன்றுதான் ஒரு மின்சாரத்தை எடுத்துக்கொண்டாலும் பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற எதிர்மறையான அந்த இயக்க நிலைகள் வரும்பொழுதுதான் மின் அணுவின் நிலைகளும் இயங்கி அந்த அணுவின் அழுத்தத்தை கொண்டு மோட்டார்கள், மின்விசிறி, எத்தனையோ நாம் இந்த மின்சார சாதனங்களை அதை வைத்துத்தான் நாம் இயக்குகின்றோம். ஆக மனிதனுடைய உணர்வுக்குள்ளும் நண்பர்களாக பழகினாலும் இந்த நட்சத்திரத்தின் இயக்கத்தால் தான் எதிர்மறையான இயக்கங்கள் உண்டு. குடும்பத்திலே கூட ஒருவருக்கொருவர் கலந்து உறவாடப்படும் பொழுது ரெண்டு குழந்தைகள் ஒத்து வரும், ஒரு குழந்தை ஒத்து வராத நிலைகள் வரும். இப்படி எதிர்மறையான நிலைகள் வரும்பொழுது எதிர்ப்பின் நிலைகளே வருகின்றது.
நாம் பல பேருடன் பழகுகின்றோம். அது நட்பு கொண்டு மற்றவர்கள் சொல்வதை கேட்டுணர்ந்தாலும் கேட்டுணர்ந்த உணர்வுகளை நமக்குள் எதிர்மறையை உண்டாக்கி நோயாகவே உருவாக்கும். சந்தேகம் இருந்தால் நாம் பார்க்கலாம். நண்பர்கள் பலருடன் சந்தித்து பேசும்பொழுது இன்னொரு நண்பருடன் நாம் பேசினாலே தன்னை அறியாமலேயே ஒரு கலக்கம் ஏற்படும். வியாபார ரீதியாக சென்றாலும் அத்தகையவர்களிடம் உறவாடிவிட்டு சென்றாலே நமக்கு இனம் புரியாத கலக்கங்கள் ஏற்படும். இவையெல்லாம் நம்மை அறியாது அந்த ஒவ்வொரு உயிரிலும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் அவர்கள் உணவாக உட்கொண்ட நிலைகள், இந்த நட்சத்திரத்தினுடைய கலவைகள் தான் காரணம். உதாரணமாக கார்த்திகை நட்சத்திரமாக நம்ம உயிர் இருப்பினும் மற்றவருடைய நட்சத்திரம் எதிர்மறையாக இருந்தா இருந்தால் அதனால் எதிர்மறையான உணர்வுகளையே அது இயக்குகின்றது. இதை எப்படி மாற்றி சமப்படுத்துவது, அதற்கு ஒரு வழி வேண்டும் அல்லவா என்றால் இப்படி இந்த உண்மைகளை கண்ட ஞானிகள் தான் நமக்கு இதை வழிகாட்டி நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று உணர்த்துகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அவர்கள் தங்களுக்குள் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய சக்தியையும் நவக்கோள்களின் சக்தியும் தனக்குள் அடக்கி அதையெல்லாம் ஒளியாக மாற்றி விண்ணுலகம் சென்று துருவ நட்சத்திரமாகவும் சப்தரிஷி மண்டலமாகவும் அழியாத நிலைகள் கொண்டு ஏகாந்தமாக இன்றும் வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்தும் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வரும் அந்த உணர்வின் சத்தை கவரும் திறனாகத்தான் நாம் இந்த தியானத்தை அமைத்துக் கொடுக்கின்றோம். அதுதான் வசிஷ்டாத்வைதம் என்று சொல்வது. அதாவது எதனையுமே எதனையுமே தனக்குள் கவரச் செய்து அருந்ததியாக, வசிஷ்டர் என்றால் கவரக்கூடிய சக்தி, அருந்ததி அவருடன் சேர்ந்தே இயக்கக்கூடிய சக்தி. ஆக எதனையுமே தனக்குள் கவரச் செய்து அருந்ததியாக இணைந்தே வாழும் நிலைகளாக, இணைத்து அறிந்திடும் நிலைகளாக, இணைந்தே தெரிந்திடும் நிலைகளாக இந்த வலுவினில் இணைத்திடும் நிலைகள் நாம் என்று கொள்கின்றோமோ இதனை இணைத்திடும் நிலைகள் ஆக்கி அந்த மகரிஷியின் உணர்வுகளை அது பருக வேண்டும். அதாவது இந்த இடத்திலே குருநாதர் என்ன சொல்லுகிறார் என்றால், எதனையுமே நாம் கவரக்கூடிய சக்தியாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர இது வேண்டாம், இது எனக்கு பிடிக்கவில்லை, இது எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது, இது ஏற்றுக்கொள்ளாது என்று அந்த மறுத்து இயக்கக்கூடிய நிலைகள், அதற்கு பதிலாக இணைந்தே வாழும் நிலைகளாக, இணைத்து அறிந்திடும் நிலைகளாக, இணைந்தே தெரிந்திடும் நிலைகளாக, இந்த வலுவினில் இணைந்திடும் நிலைகள் நாம் என்று கொள்கின்றோமோ இதனை இணைத்திடும் நிலைகளாக்கி மகரிஷி உணர்வு. நாம் இன்று குழம்பு வைக்கிறோம் என்றால் அதிலே உப்பு, புளி, காரம், கசப்பு, துவர்ப்பு எல்லாவற்றையும் சேர்த்துதான் போடுகின்றோம். ஆனால் அதை சமப்படுத்துகின்றோம். அதை சமப்படுத்தும் பொழுது அனைத்துமே இணைந்து அங்கே ருசியாக வருகின்றது. ஆக அங்கே அனைத்துமே கவர்ந்த கவர்ந்துதான் போடுகின்றோம், இணைத்தே தான் குழம்பு வைக்கின்றோம், அதை அறிந்த நிலைகள் கொண்டுதான் செயல்படுத்துகின்றோம், அந்த தெரிந்த நிலைகள் கொண்டுதான் சுவைமிக்கதாக உருவாக்குகின்றோம். ஆக வலு கொண்டு இதை நாம் இணைக்க வேண்டும் என்று தெரிந்துதான் அதை சுவையாக்குகின்றோம். இது குழம்புக்கு மட்டுமல்ல, இந்த விஞ்ஞானம் இதை நிரூபிக்கின்றது. நாம் இன்று பல பொருள்களை சேர்த்துதான் புதுவிதமான உலோகங்களையும் எத்தனையோ பொருள்களை ஆக்கப்பூர்வமாக உருவாக்குகின்றோம். ஆக இதையெல்லாம் கண்டுணர்ந்த அந்த மகரிஷி உணர்வுகளை நாம் பருகினோம் என்றால் இந்த எதிர்நிலைகள், ஏனென்றால் அங்கே புறநிலை, இது அகநிலை.
அந்த மகரிஷி உணர்வை நாம் பழகி கொண்டோம் என்றால், அதை எடுக்க பழகி கொண்டோம் என்றால் இந்த எதிர்நிலைகள் அனைத்தையுமே சீராக்கி சமப்படுத்தி நன்மை பயக்கும் சக்தியாக உருவாக்க முடியும். அந்த மகரிஷிகளின் சக்தியை பருகும் நிலையாக உருவாக்குவதற்குத்தான் இந்த தியானமும் ஆத்ம சுத்தியும் அதை பருகுவதற்கு, அதை பெறக்கூடிய தகுதியை ஏற்படுத்துவதற்காக இந்த உபதேசத்தினுடைய நோக்கம் என்று ஞானகுரு தெளிவாக நமக்கு வழிகாட்டுகின்றார்.